அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் மனனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு ஹதீஸ்கள் கூறப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ் என்னவென்றால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸௌமு ஜுன்னத்துன் மின் அதாபில்லாஹ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸௌமு ஜுன்னத்துன் மின் அதாபில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸௌமு நோன்பு என்பது ஜுன்னத்துன் கேடயமாகும், மின் அதாபில்லாஹ் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தடுக்கின்ற கேடயமாகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். பைஹக்கி, அஹ்மது, நஸை, இப்னு மாஜா போன்ற ஏராளமான கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பு என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகள் ஒன்றாக இருக்கிறது. நாம் அறிந்த விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின். இஸ்லாம் என்பது ஐந்து விஷயங்கள் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கலிமா, இரண்டு தொழுகை, மூன்று நோன்பு, நான்கு ஜக்காத், ஐந்தாவது ஹஜ். இந்த ஐந்தும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த கடமைகளை தகுந்த காரணமின்றி விடுவது பெரும் பாவமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே அதை மறுக்கக்கூடியவர் காபிராகி விடுகின்றார். இதை எதை மறுத்தாலும் அவன் காபிராகி விடுவான். அதை வேண்டுமென்றே விடக்கூடியவன் பெரும் பாவியாக இருக்கின்றான். சரி, இதிலே நோன்பை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு ஒரு கேடயம் என்பதற்கு பல விஷயத்தை கூறுகிறார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் எப்படி சொன்னாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னத்து மின் அதாபில்லா.
நோன்பு என்பது அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தடுக்கின்ற ஒரு கேடயம் என்பதாக சொன்னார்கள். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் இப்படி சொன்னாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னத்துன் யஸ்தஜின்னு பிஹல் அப்து மினன் நார். நோன்பு என்பது நரகத்தை விட்டு மனிதனை பாதுகாக்கின்ற கேடயம் என்பதாக சொன்னார்கள். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் அவர்கள் இப்படி ஒரு உதாரணத்தோடு சொன்னார்கள், அஸ்ஸௌமு அஸ்ஸியாமு ஜுன்னத்து மினன் நாரி கஜுன்னத்தி அஹதிக்கும் மினல் கிதாலி. சௌம் என்றாலும் சியாம் என்றாலும் நோன்பு என்பதுதான் அர்த்தம். இந்த ஹதீஸ்ல பெருமானார் அசியாம் என்பதாக கூறுகிறார்கள். அசியாமு ஜுன்னத்து மினன் நாரி கஜுன்னத்தி அஹதிக்கும் மினல் கிதாலி. போர்க்களத்திலே எப்படி கேடயத்தை கொண்டு நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்கிறீர்களோ, கேடயம்னா என்ன, கையில மாட்டிருப்பாங்கல்ல, வாளை கொண்டு அடிக்கிற நேரத்துல, எதிரிகள் தாக்கு நேரத்தில் அடிக்கின்ற கேடயத்தை தான் அந்த கையில மாட்டக்கூடிய அந்த ஆயுதத்துக்கு தான் கேடயமாக சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப பெருமானார் கூறுகிறார்கள், எப்படி போர்க்களத்திலே எதிரிகளிடமிருந்து கேடயத்தை கொண்டு உங்களை பாதுகாத்துக் கொள்கிறீர்களோ, அந்த உதாரணத்தோடு பெருமானார் சொன்னாங்க. அது போன்றுதான் இந்த நோன்பு என்பது நரகத்தை விட்டும் உங்களை தற்காத்துக் கொள்கின்ற கேடம் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். இன்னொரு சில பெருமானார் இப்படி சொல்லுவாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் வ ஹிஸ்னுன் ஹசீனும் மினன் நாரி. நோன்பு என்பது கேடயம் என்பது மட்டுமல்ல, நரகத்தை விட்டும் பாதுகாக்கின்ற கோட்டை என்பதாக சொன்னார். ஹிஸ்ன்னா கோட்டை. எப்படி வந்து எதிரிகள் உள்ள வராம வந்துட்டு என்ன செய்வாங்க, பாதுகாப்பு கோட்டைகள் அரண்மனையில உட்கார்ந்துருப்பாங்க, அரண்மனைக்கு உள்ள இருந்து தாக்குவாங்க. அரண்மனைக்கு உள்ளே வந்து பதுங்கு குழியிலே ஒளிந்து கொண்டு எதிரிகளை தாக்கக்கூடிய ஒரு ஒரு கலை என்பது இருக்கின்றது. அஹ்ஸாபுடைய யுத்தத்திலே வந்து அந்த ஹந்தக் யுத்தம் இருக்கா இல்லையா, அகல் யுத்தம், அதுல ரத்தம் செய்வாங்க. ஏன்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க தாக்குவதற்கு. அப்படி தாக்கு வருகிற நேரத்திலே தான் என்ன செய்வாங்க, பெருமானார் யோசிக்கிறாங்க, என்ன செய்யறது, எப்படி இவர்களை முறியடிப்பது என்பதால். ஏன் ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் பேர் வர்றாங்க, மதீனாவில் இருக்கிறது ஆறு தெருவு தான் இருக்குது. இப்ப இவர்கள் எப்படி முறியடிக்கிறது இருப்பது, எப்படி நாம் எதிர்கொள்வதாக பெருமானார் யோசிக்கிற நேரத்துலதான் அப்பதான் வந்துட்டு சல்மானே பாரசி அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பாரசீகத்தை எப்படி அந்த அமைத்து அந்த அரசர் அமைத்திருக்கிறார்னு சொன்னால், மிகப்பெரிய வந்துட்டு என்ன செய்யறாரு, ஒரு குழியை தோண்டி இருக்கார். எதிரிகள் வந்து நேரடியாக தாவி தாண்ட முடியாது, அவர்கள் உள்ளே இறங்கி வருவதற்குள்ளாகவே நாம் மறைந்து கொண்டு அவர்களை தாக்கலாம் என்பதாக சொல்லுவார். அதே மாதிரிதான் என்ன செய்வாங்க, பெரிய குழியை தோண்டி போட்டோம்னா என்ன செய்வாங்க, வந்தவனா பயந்துருவாங்க. ஏன்னா அந்த குழிக்குள்ள நம்ம இறங்கிட்டோம்னா நம்ம என்ன இறந்து போயிடும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா குழிக்குள்ள நம்ம இறங்குற நேரத்தை கவனம் குழியின் மீது இருக்கும். அப்ப எதிரிகளை வந்துட்டு என்ன செய்வாங்க, எங்க இருந்தாலும் அவர் அம்பு எய்கிற நேரத்துல நம்ம இறந்து போகிறதாக தெரியும், அதனால உள்ள நுழைய மாட்டாங்க. அப்ப எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, ஹிஸ்ன்கிறது ஒரு கோட்டை. அந்த கோட்டைன்னா அரண்மனைக்கு இருக்க அரண்மனை அரண்மனை கோட்டை என்பதாக சொல்லுவார். பெருமானார் சொல்லுவாங்க, நோன்பு என்பது ஹிஸ்னுன் மின் ஹசீனின் நார் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நரகத்தை விட்டு பாதுகாக்கிற கோட்டை என்பதாக பெருமானார் சொன்னாங்க. இதே மாதிரி பெருமானார் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்ல சொல்றாங்க. சரி, அறிஞர் பெருமக்கள் எழுதுறாங்க, கேடயம்னா என்ன அர்த்தம்? கேடயம்னா வந்துட்டு தற்காத்துக் கொள்ளக்கூடியது என்பதாக அர்த்தம். எப்படி நோன்பு என்பது வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு மனிதனை தற்காத்துக் கொள்கின்றது, தற்காத்துக் கொள்வதற்கு அது காரணமாக இருக்கிறது என்பதாக பார்க்கிற நேரத்தில் அறிஞர் பெருமக்கள் விளக்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலாவது ஒரு விளக்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைத்தானை விட்டும் தடுக்கின்ற ஒரு கேடயமாக இருக்கின்றது. சைத்தானை விட்டும் தடுக்கிற ஒரு கேடயம். ஏன் அப்படின்னா பெருமானார் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இன்ன சைத்தானை எதிரி மின் இப்னி ஆதம் மஜ்ரத்தம், மனிதனுடைய ரத்தம் ஓடும் இடங்களிலெல்லாம் சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றான். ஃபவையிகு மஜாரீஹி பில் ஜூஇ வஸ்ஸௌமி, பசித்திருப்பதன் மூலமாக நோன்பின் மூலமாக அவன் செல்லக்கூடிய வழியை அடையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரத்தம் ஓடுகின்ற இடத்துல சைத்தான் ஓடுறான். அவனுடைய வழியை நோன்பின் மூலமாக பசியின் மூலமாக நீங்கள் அடையுங்கள் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான சஃபியா அவங்களும் அறிவிக்கிறாங்க. அப்ப நோன்பு என்பது கேடயம் அப்படின்னா சைத்தானுடைய தீங்கு தீங்கை விட்டும் தடுக்கின்ற ஒரு கேடயமாக இருக்கின்றது என்பதாக முதல் விளக்க சொல்றாங்க. இரண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதன் பாவத்திலே போய் விழுந்து விடாமல் தன்னை தற்காத்துக் கொள்கின்ற கேடயமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மனிதனுக்கு எப்போது வந்து சக்திகள் அதிகமாகிறதோ அந்த சக்தியை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி அவன் ஒரு வழியை பார்ப்பான். சரியா? அவன் நோன்பு இருப்பதன் மூலமாக அவனுடைய வந்துட்டு சக்திகள் குறைகின்றது. அப்ப என்ன செய்யறது? சக்திகள்னா வந்துட்டு என்ன செய்யறது? அந்த பாவத்திலே போய் விழுந்து விடாமல் அந்த சக்திகள் அவனுக்கு குறைகின்றது. அதனால அவன் என்ன செய்கின்றான்? தன்னை தற்காத்துக் கொள்கிறான் பாவத்தை விட்டு. பெருமான் அதை சொல்லுவாங்க, யா மாஷர ஷபாப் மன் இஸ்தத்தா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். வாலிப கூட்டத்தினர்களே, உங்களால் மனைவிக்கு உணவு உடை இடம் கொடுக்க சக்தி உடையவர்கள் திருமணம் செய்யுங்கள். அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தக்கூடியது, உங்களுடைய மர மறைவிடத்தை ஆபத்தை பாதுகாக்கக்கூடியது சொல்லிவிட்டு அந்த ஹதீஸ்ல அடுத்து பெருமானா சொல்லுவாங்க, வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸௌம் ஃபஇன்னஹு லஹு விஜா. யாருக்கு அந்த மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதற்கு சக்தி இல்லையோ, சக்தியற்றவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ, அவர்கள் நோன்பு வையுங்கள். அந்த நோன்பு உங்களை பாதுகாக்கின்ற கேடயமாக இருப்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப நோன்பு வைப்பது என்பது ஒரு மனிதன் என்ன செய்கிறான், ஒரு பாவத்திலே போய் விழுந்து விடாமல் என்ன செய்கிறது, அவனை தடுக்கின்ற கேடயம் என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள்.
இன்னும் மூணாவது ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னும் சைத்தானை விட்டும் தடுக்கின்றது. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க, ஒரு அவன பாவத்திலே போய் விழுந்து விடாமல் என்ன அவனை தடுக்கின்றது. மூன்றாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் தீய பேச்சுக்கள் பேசி விடாமல் அவனை தடுக்கின்றது. உணவுக்கு நேரத்திலே செய்து தீய பேச்சுக்கள் பேசி விடாமல், ஒரு தீய செயலை செய்து விடாமல் அவனை தடுக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் தடுக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் கூறுகிறார்கள். அதான் நான் நோன்பு வச்சுக்கிட்டு கெட்ட பேச்சை பேசிக்கிட்டே உட்கார்ந்துருக்கான், கெட்ட காரியத்தை செஞ்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா அந்த நோன்பு பலனற்றது என்பதை பெருமானார் கூறுகிறார்கள். அப்ப ஹதீஸ்ல வருகிற பெருமானார் சொல்லுவாங்க, மல்லம் யதா கௌல ஸூர் வல் அமலு பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐயதா தஆமஹு வ ஷராபஹு. ஒரு நோன்பாளி நோன்பை வைத்த நிலைமையிலே அவன் பாவமான பேச்சுக்களை பாவமான பேச்சுக்களையும் பாவமான செயல்களையும் விடவில்லை என்று சொன்னால் அவன் பாஸ் அவன் பசித்திருப்பதன் மூலமாக தாகிருப்பதன் தாகித்திருப்பதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் எந்த வகையான பலனும் இல்லை என்பதை பெருமானார் கூறுகிறார்கள். அவர் பசியா இருந்தார், அவ்வளவுதான். பசியா இருந்தார், தாகமா இருந்தார், தவிர அதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே எந்த வகையான பலனும் இல்லை. இவன் நோன்பு வைப்பதனால அல்லாஹ்வுக்கும் எந்த வகையான ஒரு இவ அந்த அல்லாஹ்வுக்கு எந்த வகையான பலனும் இல்லை என்பதாக பெருமானார் கூறுகிறார். அதனால பெருமானார் சொல்லுவாங்க, ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது கேடயம். வைதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும் ஃபலா யர்ஃபுஸ் வலா யஸ்ஹப். ஒருவர் நோன்பு வைத்திருந்தால் அவர் கெட்ட வார்த்தைகளை பேச வேண்டாம், கெட்ட செயல்களை செய்ய வேண்டாம் சொல்லிவிட்டு சொல்லுவாங்க. வைதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும் சரி சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, ஃபைன் சாபஹு அஹதுன் அவ் காத்தலஹு ஃபல்யகுல் இன்னி இம்ரவுன் சாயிமுன். ஒருவேளை அடுத்தவர்கள் வந்து இவரிடத்திலே சண்டையிட்டாலோ அடுத்தவர்கள் இவரை திட்டிவிட்டாலோ இவர் சொல்ல வேண்டும், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று அவரிடத்துல சொல்லணும். அவர் ஏதாவது பேசுறாரு, தேவையில்லாம பேசியிருக்காருப்பா, நான் நோன்பு வச்சிருக்கேன், நான் எதுவும் இப்போதைக்கு பேசுற மாதிரி இல்லை, உனக்கு எதுவும் பதில் சொல்ற மாதிரி இல்லை நாம் சொல்லணும். சரி, சொல்லியும் புரியாத முட்டாளா எத்தாப்புல இருக்கான். எதிரில் உள்ளவன் சில பேர் முட்டாளா இருப்பான், நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாட்டான். அப்படி அவன் என்ன செய்யான், அவன் அவன் அறிவற்றவனாக இருந்தால் பெருமானார் சொல்லுவாங்களா, உனக்கு நீயே சொல்லிக்கொள், நான் நோன்பு வச்சிருக்கேன், நான் வாயை மூடி இருக்கணும், கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது என்று உனக்கு நீயே பதில் சொல்லிக்கொண்டு சென்று விடு என்பதாக சொல்றாங்க. அவன் என்ன சொல்றாங்க, மூணாவது விளக்கம் சொல்றாங்க, நோன்பு என்பது கெட்ட வார்த்தைகளை பேசுவதை விட்டும் கெட்ட செயல்களை செய்வதை விட்டும் தடுக்கின்ற கேடயமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் செய்யணும், அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பெருமானார் கூறுகிறார்கள். நான்காவது விளக்கம் சொல்றாங்க, நோன்பு என்பது தக்குவாவை ஏற்படுத்துகிறது, இரையச்சத்தை ஏற்படுத்துகிறது என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அவன் இரையச்சத்தை ஏற்படுத்தினாலே அவன், நான் நேற்று ஒண்ணு சொன்ன பாருங்க, என்ன இரையச்சம் வந்தவன்ட்ட வந்து விட்டா, இரையச்சம்னா என்ன, இம்திசால் அவாமிர் அவன் இஜ்தினாப நவாஹி, அவன் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடப்பார், அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு அவர் விலகி வாழ்வார்.
இதுதான் தக்வாவுக்கு அர்த்தமே. தக்வான்றாவே இதுதான், ஏவலை ஏற்று நடக்குதல், விலக்களை விட்டு விலகி வாழ்வதுதான் தக்வா என்பது. இப்ப நோன்பு என்கிற அவருக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா தக்வா அவருக்கு ஏற்படுகின்றது. தக்வா ஏற்பட வேண்டும். அவர் நோன்பு வந்து தக்வா அவருக்கு வரல அப்படின்னு கேட்டா அந்த நோன்பிலே குறை இருக்குது என்பது அர்த்தம். ஏன்னா நோன்பின் மூலமாக தக்வா ஏற்படும் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் தஆலா நோன்பை பற்றி அப்படித்தான் சொல்வான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஸியாம் கமா குத்திப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னுண்டான மக்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. இரையச்சம் எப்படி ஏற்படும் நோன்பின் மூலமாக அப்படின்னு இருவரும் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, நோன்பு வைத்திருக்கிற நேரத்திலே ஹலாலான விஷயத்தை கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால், ஹராமான விஷயத்தை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும் என்ற தக்குவாவை இந்த நோன்பு ஏற்படுத்துகிறது. நோன்பு வச்சிருக்காரு, அவரால் என்ன செய்ய முடியும்? சாப்பாடு இருக்கிறது, சாப்பிட முடியாது. தண்ணீர் இருக்கிறது, தண்ணீர் குடிக்க முடியாது. பக்கத்தில் அவளுக்கு மனைவி இருக்கின்றார், அவர் சேர மாட்டார். ஒரு தக்வாவின் எப்படி எப்படி ஏற்படுகின்றார், இந்த நோன்பின் மூலமாக எப்படி ஹலாலான விஷயத்தை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ள ஒரு மனிதனால் முடிகின்றதோ, அவர் என்ன செய்கிறார்? நோன்பு இல்லாத காலத்திலே ஹராமை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும் என்ற மனப்பக்குவத்தை இந்த நோன்பு ஏற்படுத்துகிறது. அப்படி ஏற்படுத்த வேண்டும். அவர் தக்வாவிடத்திலே வந்து விட்டால் அவர் எல்லா பாவங்களை விட்டு தன்னை தவிர்த்துக் கொள்கிறார். எனவே அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், அந்த நோன்பு என்பது தக்வாவை ஏற்படுத்துகிறது. அந்த தக்வாவின் மூலமாக பாவங்களை விட்டு அவர் பாதுகாத்துக் கொள்கிறார் என்பதாக பெருமானார் கூறுகிறார். ஆக நோன்பு என்பது அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டும், நரகத்தை விட்டும், பாவங்களை விட்டும், தீய வார்த்தையில் பேசுவது, தீய செயல்களை செய்வது, எல்லா வகையான பாவங்களை விட்டும் தடுக்கின்ற கேடயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அத்தகைய நோன்பை நோற்று அந்த பலனை பெறக்கூடிய பாக்கியத்தை உலகத்தில் வாழ்கிற அனைத்து மக்களுக்கு நமக்கு வழங்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.